Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட அன்றாட வாழ்க்கையில் உங்களுக்கு டெய்லி தேவைப்படக்கூடியதாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அரைச்சி ஒரு 2-3 நாள் ஆயிட்டாலே அதோட கலர் வந்து சுத்தமாக மாறி போயிடும். ஒரு மாதிரியான பச்சை கலரில் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அதில் அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கலர் மாறாமல் இருக்கணும்னா என்ன பொருள் சேர்த்து அரைக்கணுங்கிறதையும், இஞ்சியையும் பூண்டையும் நம்ம எந்த அளவுகளில் சேர்த்து அரைச்சா நல்ல காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த டிப்பில் நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இஞ்சியையும் பூண்டையும் நல்லா கழுவிட்டு தனித்தனியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் நமக்கு கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாது. தண்ணி இருந்ததுன்னா இது சீக்கிரமாக கெட்டு போயிடும். உங்களுக்கு வந்து எல்லா ரெசிபிஸுமே நல்ல காரசாரமாக டேஸ்ட்டாக நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டோட அளவை வந்து சரிசமமாக எடுத்துக்கோங்க. அதாவது 100 கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்திருந்தீங்கன்னா அதே 100 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரேஷியோவில் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி அரைக்கணுங்கிறத பார்க்கலாம். இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்து போட்டு அரைச்சிடக்கூடாது. ஏன்னா இஞ்சி அரைகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ஸோ இதோடு நம்ம வந்து பூண்டை சேர்த்து அரைச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இதை அரைச்சி எடுக்கும்போது நீங்கள் சுத்தமாக தண்ணி சேர்க்கவே கூடாது. இது வந்து ரொம்ப நாளைக்கு கலர் மாறாமல் கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக 2 பொருள் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதில் வந்து உப்பும் மஞ்சளும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணும்போது இதில் எந்த ஒரு பாக்டீரியாவும் ஃபங்கஸும் ஃபார்ம் ஆகாது. இது வந்து ரொம்ப நாளைக்கு நல்ல ஃப்ரெஷ்னஸோட கொஞ்சம் கூட கலர் மாறாமல் நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து வறுவலுக்கோ பொரியலுக்கோ உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணோன்னா இது வந்து கட் பண்ண உடனேவே சமைச்சிடணும். கொஞ்சம் லேட் ஆகிட்டா கூட இதோட கலர் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறிடும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழம்பு பொரியல் செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக காய் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி சமைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த உருளைக்கிழங்கு கலர் மாறிடுச்சுன்னா பார்க்குறதுக்கே அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இதோட கலர் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி தான். அதாவது கழனி தண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான்.
உருளைக்கிழங்கை கட் பண்ண உடனேவே நம்ம வந்து இந்த தண்ணியில் போட்டு வச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணாலும் இதே மெத்தட் தான். இந்த தண்ணியில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இந்த உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கூட கலர் மாறவே மாறாது. இப்போ பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ண அதே கலரில் தான் இன்னமும் இருக்குது. கலர் வந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லை. இந்த டிப் வந்து உங்களை நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கேரட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அதே கவரோடைய ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா இது வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வராது, ரொம்ப சீக்கிரமாக அழுகி போயிடும். ஸோ நம்மளோட கேரட் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கேரட்டில் வந்து நிறைய மண் இருக்கும். ஸோ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே ஒரு டிஷ்யூ வச்சு மண் எல்லாத்தையும் நல்லா தட்டிடுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து கழுவுறீங்க அப்படின்னா கழுவுனதுக்கப்புறமா கேரட்டை வந்து ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிருங்க. இல்லை ஈரம் இல்லாமல் சுத்தமாக காய விட்டுருங்க. ஈரத்தோடய நம்ம வந்து ஸ்டோர் பண்ணோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். நல்லா தொடச்சதுக்கப்புறமா கேரட்டோட ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு கேரட் அழுகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதை வந்து நமக்கு கட் பண்ணிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கேரட் கட் பண்ணும்போது உருளைக்கிழங்குக்கு தோல் சீவுற மாதிரி இதோட மேல் பகுதி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இதை வந்து ஜஸ்ட் நம்ம தண்ணியில் கழுவிட்டு கட் பண்ணி சமைச்சாலே போதும். அப்படியே உங்களுக்கு எடுக்கணும்னாலும் ஒரு கத்தி வச்சு லைட்டாக அந்த மாதிரி சுரண்டுங்க, மேல் பகுதி எல்லாமே ஈஸியாக வந்துடும். இப்போ நான் செஞ்சு காட்டல, ஏன்னா இதை வந்து நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஒரு டப்பாவில் அடியில் இந்த மாதிரி டிஷ்யூ போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை உள்ளே போட்டு மூடி இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கனாலே போதும். குறைஞ்சது ஒரு 2 மாதம் வரைக்கும் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, புதினா மல்லி எல்லாம் வாங்கி ஒரு 2-3 நாளிலே வதங்கி அழுகி போயிடுது. ஸோ இது வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான ஐடியா சொல்லுங்கன்னு. இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 15 நாள் வரைக்கும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்படிங்கிறத பார்க்கலாம். புதினா வாங்கிட்டு வந்த உடனேவே கட்டை பிரித்து இதில் இருக்க கருப்பான இலை, வாடின இலை எல்லாத்தையும் நம்ம வந்து தனியாக எடுத்துடலாம். சேர்த்து வச்சோன்னா மற்ற இலைகளும் நமக்கு வந்து வீணாயிடும். இந்த புதினால இருக்க இலைகளை மட்டும் தனியாக எடுக்கிறதுக்கு நிறைய வீடியோஸில் இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணால் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். இலையெல்லாம் ஈஸியாக தான் எடுக்க வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாதி இலை நமக்கு காம்போடையே தங்கிடுது. அது மட்டும் இல்லாமல் மெல்லிசாக இருக்கிற காம்பு மட்டும்தான் இந்த ஓட்டையில் விட்டு இழுக்க முடியும். இந்த மாதிரி நல்ல தடிமனான காம்பெல்லாம் ஓட்டைக்குள்ளேயே வந்து போகாது. ஸோ இதை விட பெட்டராக ரொம்ப ஈஸியாக நம்ம எல்லா இலையையும் கையாலேயே பிச்சு எடுத்துடலாம். கையால் பிக்கும்போது நம்ம ஏதாவது காஞ்ச இலை, வாடின இலை இருந்ததுன்னா அதையும் வந்து தனியாக எடுத்துடலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்து அடியில் டிஷ்யூ போட்டுக்கலாம். ஏன்னா இலையில ஏதாவது ஈரப்பதம் இருந்ததுன்னா இந்த டிஷ்யூ வந்து தண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ இதில் நம்ம புதினா இலை எல்லாத்தையும் போட்டுட்டு மேலே ஒரு டிஷ்யூ போட்டு டப்பாவை மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா கண்டிப்பாக ஒரு 15 நாள் வரைக்கும் இதே ஃப்ரெஷ்னஸோட அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
நம்மள நிறைய பேர் வந்து பருப்பு வடை, உளுந்த வடை எல்லாத்துக்கும் மிக்சியில் மாவரைப்போம். பருப்பு வடைக்கு கூட ஈஸியாக மிக்சியில் மாவரைச்சி எடுத்துடலாம். ஆனால் உளுந்த வடைக்கு அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா உளுந்த வடைக்கு மாவு வந்து நல்ல ஸ்மூத்தாக ஃப்ளஃபியாக அரைக்கணும். அப்போ தான் வடை வந்து நல்ல சூப்பராக வரும். உளுந்து போட்டு அரைக்கும் போது உளுந்து வந்து மிக்சியோட அடியில், சைடில் எல்லா இடத்துலையும் போய் நல்லா ஒட்டிக்கும், சரியாக அரைப்படாது. ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து எடுத்து எடுத்து விட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஐடியா இருக்குது. இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயை மிக்சி ஜாரோட அடியில், பிளேடில், சைடில் எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். ஸோ இப்போ நம்ம உளுந்து போட்டு அரைக்கும் போது ஜாரோட அடியிலையோ பிளேட்லேயோ ஒட்டாமல் ஈஸியாக அரைப்படும். மாவு அரைக்கும் போது இடையில இடையில மிக்சி சூடாகாமல் இருக்க கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக ஃப்ளஃபியாக அரைச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே நிறைய ஒயிட் கலர் துணி இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி அழுக்கு கலரில் ஆயிரும். அடுத்து நம்ம எவ்வளோ துவைச்சாலும் சரி இதோட பிரைட் கலரை கொண்டு வரவே முடியாது. இந்த மாதிரி குட்டீஸோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் குழந்தைங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம், வேஷ்டி, பனியன் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக யூஸ் பண்ணும்போது நல்லா ஒயிட்டாக பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா இதோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிரும். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஐடியா தான். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டப்பில் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ துணி துவைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். இது வந்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை இந்த தண்ணியில் போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இதை வந்து நம்ம வினிகரில் ஊற வச்சிருக்கிறதுனால இதில் இருக்க அழுக்கு எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியாக கலண்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த துணியோட பிரைட்னஸும் உங்களுக்கு கொஞ்சம் கூட மாறவே மாறாது. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த துணியை எடுத்து நீங்கள் எப்பவும் போல் துவைச்சிக்கலாம். ஒயிட் கலர் துணியெல்லாம் துவைக்கும் போது நீங்கள் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து நம்ம மற்ற கலர் துணிகளோட போட்டு துவைக்கவே கூடாது. ஒயிட் துணியை மட்டும் நம்ம எப்போவுமே தனியாக தான் துவைக்கணும். நீங்கள் வாஷிங் மிஷினில் துவைக்கிறதா இருந்தாலும் சரி தான், இல்லை வந்து நீங்கள் கையால் துவைக்கிறீங்கனாலும் ஓகே தான். இந்த வினிகர் கலந்த தண்ணி வந்து நமக்கு வேஸ்ட் கிடையாது. நம்ம துவைக்கும் போது இந்த தண்ணியையும் சேர்த்தே யூஸ் பண்ணிக்கலாம். இனி வந்து ஒயிட் ட்ரெஸ் எல்லாம் துவைக்கும் போது இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம லேடிஸ் எல்லாருமே வெளியில் போகும்போது கண்டிப்பாக ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போவோம். இந்த ஹேண்ட்பேக்கில் நமக்கு வேண்டிய எல்லா முக்கியமான பொருளுமே இருக்கும். கண்டிப்பாக வந்து மொபைல் ஃபோன் இருக்கும். மொபைல் ஃபோன் வந்து நம்ம சீக்கிரமாக எடுக்கணுங்கிறதுக்காக இந்த சைட் ஜிப்பில் வச்சுருப்போம். இந்த சைட் ஜிப்பில் தான் நம்ம டக்குன்னு எடுக்கிற மாதிரி எமர்ஜென்சிக்கு வேண்டிய நிறைய பொருட்கள் இருக்கும். அதாவது சாவி, ஊக்கு, இல்லை சில்லற காசு, இந்த மாதிரி நிறைய பொருள் இதில் தான் போட்டு வச்சுருப்போம். ஸோ இதோடையே நம்ம வந்து மொபைலையும் சேர்த்து வைக்கும்போது ஃபோனோட டிஸ்பிளே ஸ்க்ராட்ச் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான ஐடியா தான். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து சாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் குட்டீஸோட நிறைய சாக்ஸ் பார்த்தீங்கன்னா பேராக இருக்காது, ஒன்று தொலைஞ்சு போயிட்டு ஒன்று மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க சாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுக்குள்ளே நம்ம வந்து ஃபோனை போட்டுட்டு பேக்கில் வைக்கும்போது ஃபோனில் வந்து நமக்கு ஸ்க்ராச்சஸ் விழாது. ஃபோன் வந்து நல்ல சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள நிறைய பேருக்கு ஸ்வீட் சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ஸ்வீட்டை கடையிலேயே வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய 3 பொருளை யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பரான ஸ்வீட் செய்யலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான நேரம்லாம் தேவைப்படாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா தக்காளி தான். தக்காளி வந்து நல்ல பழமாக இருக்கணும். நான் இன்றைக்கி வந்து 6 தக்காளி எடுத்திருக்கேன். இதோட தோல் எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். ஸோ கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம லைட்டாக கீறி வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இது வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை திறந்து தக்காளி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டிங்கன்னா இதோட தோல் வந்து நமக்கு ஈஸியாக உரிக்க வரும். நான் உரித்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக உரிக்க வருதுன்னு. தக்காளியில் நடுவில் இருக்க இந்த பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ இந்த தக்காளி எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். என்னதான் நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சிருந்தாலும் தக்காளியோட விதையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். அந்த விதையெல்லாம் நமக்கு தேவைப்படாது. ஸோ இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஊற்றி நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து தனியாக இருக்கட்டும். இப்போது இன்னொரு பவுலில் நான் வந்து அரைக்கப்பளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதாவது 100 கிராம் அளவுக்கு சோள மாவு, கூடவே அரைக்கப்பளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இப்போது ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் கடாய் எடுத்திங்கன்னா ஸ்வீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஏன்னா ஒட்டாமல் வரும். இதில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளி ஜூஸை உள்ளே சேர்த்துடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நான் வந்து அரைக்கப்பளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஒயிட் சுகர் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சு இது வந்து நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா அதோட ஸ்வீட்னஸ் இன்னும் தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த டைமில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை சேர்க்க போகிறோம். கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உள்ளே சேர்த்துக்கோங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் எல்லாமே அடியில் தங்கியிருக்கும். ஸோ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உள்ளே சேர்க்கும் போதுமே கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்து விடாமல் விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக கட்டி பிடிச்சிடும். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம்தான். ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல ஒரு அல்வா பதத்தில் வந்துடும். ஏன்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால ஈஸியாக திக்காகிரும். ஒரு ட்ரேயில் அல்வா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக எண்ணெய் தடவியிருக்கேன்.
இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஊற்றி செட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூனோட பேக் சைடு வந்து லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அழுத்தி விட்டிங்கன்னா ஈஸியாக செட் ஆயிரும். இது வந்து ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 30 நிமிஷத்தில் சூப்பராக செட் ஆயிரும். இந்த ஹல்வாக்கு மேலே கோட்டிங் கொடுக்கறதுக்கு நமக்கு டெசிகேட்டட் கோகோனட் தேவைப்படும். எல்லார் வீட்லேயும் ஸ்வீட்டுக்கு சேர்க்கக்கூடிய டெசிகேட்டட் கோகோனட் இருக்காது. ஸோ இதை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தேங்காய் பூ எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து நம்ம 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுக்க போகிறோம். நான் வந்து இந்த பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சு அதுக்குள்ளே வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா வெளியில் எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். 30 நிமிஷத்தில் நம்மளோட ஹல்வாவும் செட் ஆகிருக்கும். இதை வந்து உங்களுக்கு வேண்டிய சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கிறேன். இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காயில் நல்லா கோட் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்ல ஒரு சூப்பரான தக்காளி ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.